ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் Saranagathi Gadyam ஆரம்பித்தோம் போன பகுதியில். இது இரண்டாவது பகுதி. இதில் நாம் அடுத்த சூர்ணையை பார்ப்போம். இந்த ஒவ்வொரு போர்ஷனுக்கும் சூர்ணைன்னு சொல்லுவாள். ஒரு ஒரு சூர்ணையெல்லாம் ஒரே சைஸில் இருக்கும், இல்லை வேறு விதமாக இருக்கும், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது ரெண்டாவது. இப்போது தாயார்கிட்ட மேலும் பேசுகிறார் எம்பெருமானார். இப்படி பேசுகிறார். பாரமார்த்திக பகவத் சரணாரவிந்த யுகள ஐகாந்திக அத்யந்திக பரபக்தி பரஜான பரபம பரமபக்தி கிருத பரிபூர்ணானவரத நித்ய விசததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய பகவத் அனுபவ ஜனித அனவதிகாதிசய பிரீத்திகாரித அசேஷவஸ்தோச்சித அசேஷ சேஷதைகரதிரூப நித்யகைங்கரிய பிராப்ய நித்யகைங்கரிய பிராப்தி அபேக்ஷயா பாரமார்த்திகி பகவத் சரணாரவிந்த சரணாகதிஹி யதாவஸ்திதா அவிரதா அஸ்து மே யதாவஸ்திதா அவிரதா அஸ்து மே. இது பொதுவான அர்த்தம் சொல்கிறோம், அப்புறம் ஒன்று ஒன்றா புரிஞ்சுக்கலாம். இப்படி சொல்கிறார் அவர். இப்படி சொல்கிறாருன்னா கொஞ்சம் இருக்கும். எப்படி சொல்கிறார்? பாரமார்த்திக அப்படின்னா மிக உயர்ந்த புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா நம்முடைய வாழ்வின் குறிக்கோள், அதான் அர்த்தம் பாரமார்த்திக புருஷார்த்தம். அது உயர்ந்த புருஷார்த்தம், வாழ்வின் குறிக்கோளான பெருமானின் திருவடி இணைத்தாமரைகளை நம்ம என்ன பகவத் சரணாரவிந்த யுகல, யுகலன்னா இரட்டை, பகவத் சரணாரவிந்த யுகல அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது அதனை பற்றியதாய் நிலை பெற்ற பகவத் சரணாரவிந்த யுகல ஐகாந்திக ஆத்தியந்திக, நிலை பெற்றதாக இருக்கணும். அது பெருமானுடைய திருவடித்தாமர்களை பற்றியதாக இருக்கணும். பரபக்தி பரஜான பரமபக்தி ஆகிய இவற்றாலே உண்டான என்ன, இதான் ஒரு குவாலிஃபிகேஷன். பெருமாள்கிட்ட நம்மளுக்கு இருக்கிற பக்தியோட குவாலிஃபிகேஷன் இதை சொல்கிற பரபக்தி பரஜான பரமபக்திக்க ஸ்வபாவம் மாம் குருஷ்வ அப்படின்னு ராமானுஜர் பெருமாள்கிட்ட கேட்பார். இந்த பரபக்தி பரஜான பரமபக்தி இந்த மூணுக்கும் இப்போதைக்கு இந்த மாதிரி அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் நாம். பரபக்தி அப்படின்னா பெருமாளை சேவிக்க வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு வருது. நீங்கள் உள்ளூரில் இல்லை, ஸ்ரீரங்கத்தை பற்றி கேள்விப்படுறீர்கள். அப்போது ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெருமான் இருக்கார், அவர் அவர்தான் ஸ்ரீ வைஷ்ணவ தலங்களிலே நம்பர் ஒன் அப்படின்னு சொல்கிறார். ஓஹோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடுத்து, ஸ்ரீரங்கத்து பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அதை பரபக்தி. பரஜான சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை சேவிக்கிறார். பெருமாள் பெருமாளுடைய தரிசனம் உங்களுக்கு கிட்டுகிறது. நல்லா ஆசையாக பெருமாளை சேவிக்கிறார். அதுதான் பரஞான. பெருமாளை பற்றி இப்போ தெரிஞ்சுட்டாள் நீங்கள். பரமபக்தி இது போராது, இன்னும் இந்த கோவிலே இருந்து இந்த பெருமாளுக்கே ஏதாவது கைங்கரியம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை வருது. அப்படி அதுவும் கிட்டுகிறது. அது என்ன காரிய கைங்கரியமாக இருந்தாலும் சரி, பெருமாள் சம்பந்தப்பட்டது தான் அந்த பரமபக்தி. இதுதான் பரமபக்தி. பெருமாளுடனே இருந்து அவனுக்கே கைங்கரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலை வருது பாருங்க, அது பரமபக்தி. இப்படி ஆகிய இவற்றாலே உண்டான இவற்றாலே உண்டான என்ன நம்ம என்ன படித்தோம்னு கேட்டோம்னா, பரபக்தி பரஜான பரமபக்தி கிருத இந்த இதெல்லாம் சேர்ந்து உண்டான பரிபூர்ண அனவரத. அனவரதன்னா இடைவெளி இல்லாமல், பரிபூர்ணன்னா பூர்ணமாக இருக்கிற, நித்திய விசததம அனன்ய பிரயோஜன. அதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்கோம்னா, இடையூறு இல்லாது எப்பொழுதும் ஒரு விரத விரதமாக விரதமாக விசத விசதம அப்படி நம்ம என்ன அதுக்கு என்ன பண்ணி விரதத்துக்கு என்ன அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம்னா, விசததம நித்தியனா எப்பொழுதும், விசததம அப்படின்னா அது விரதமாக கருதி அனன்ய பிரயோஜன. அனன்ய பிரயோஜனன்னா வேறு எந்த பயனும் கருதாத அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய. அவதினா எல்லை, அனவதினா எல்லை இல்லாத, அதிசயனா அதிசயம் உங்களுக்கு தெரியும். அனவதிகாதிசய பிரிய அப்படின்னா அனவதிகாதிசய பிரிய அனுவ அனவதிகாதிசய பிரிய பகவத் அனுபவ ஜனித அனவதிகாதிசய பிரீத்திகாரித அப்படின்னு வந்திருக்கு, எழுதியிருக்கோம் நம்ம. அவரோட கத்தியத்தில் வார்த்தை இது. என்ன எழுதோம் நம்ம? ஒரு ஒரு பயன் ஏதும் கருதாத எல்லையில்லாத கடந்த பிரியத்துடன் பெருமானது அனுபவத்தால் ஏற்பட்ட எல்லை கடந்த பக்தியினால் உருவான அன அனவதிகாதிசய பிரித பிரிய கா அனவதிகாதிசய பிரீத்திகா காரித அதனால் உண்டானது, உண்டாக்கப்பட்டது, அந்த பிரியத்தினால் உண்டாக்கப்பட்டது எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதானும் பிரீதிகாரித அசேஷ அவஸ்தோச்சித. அசே அவஸ்தம்னா என்ன ஒரு நிலைமை, அசேஷ அதாவது ஒரு நிலைமை விடாமல் எல்லா நிலைமைகளிலும் அப்படிங்கிறதுக்கு அசேஷ அவஸ்தோச்சித சேஷ சேஷதைகரதி ரூப. இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணிருக்கோம் பார்க்கலாமா? சேஷ சேதனைக்கரதி ரூப எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளா ஏற்றுக்கொள்ளத்தக்கதானதும் எல்லாவித கைங்கரியத்திலும் விருப்புடன் நித்திய கைங்கரியம் செய்யும் தகுதியை பெறுவதற்காக. இதுக்கு சம்ஸ்கிருதத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அசேஷ அவஸ்தோச்சித சேஷ சேஷதைகரதி ரூப சேஷ சேஷ சேஷத ஏக ரதி அர ரதி மீன் அதில் ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு, அது ரூப நித்திய கைங்கரிய எப்பொழுதும் நான் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கணும். நித்திய கைங்கரிய பிராப்தி அது கிடைக்கும், அது கிடைப்பதற்காக அபேட்சித்த கைங்கரிய பிராப்தி அபேக்ஷயா செய்யும் தகுதியை பெறுவதற்காக, அபேட்சையான பெறுவதற்காக பெரும்பேரான எம்பெருமானது திருவடித்தாமரைகளில் பெரும்பேரான நித்திய கைங்கரிய பிராப்தி அபேட்சையா இங்கே பாரமார்த்திகி, அதான் பெரும்பேரது பாரமார்த்திகி பகவத் சரணாரவிந்த சரணாகதி பெருமானுடைய திருவடித்தாமரைகளை நான் சரணாகதி அடைக்கலம் புகுவது யதாவஸ்திதா அவிரதா அஸ்துமே. யதாவஸ்திதா அடியேனது தகுதிக்கேற்ப நிரந்தரமாக எப்பொழுதும் எனக்கு கிட்ட வேண்டுகிறேன். இங்கே என்ன இருக்கு? சரணாகதி யதாவஸ்திதா என்னோட நிலைமை ஏற்ற மாதிரி, அவிரதா எப்பொழுதும் கிட்டும்படியாக, அஸ்துமே எனக்கு கிட்டட்டும் அப்படின்னு சொல்கிறார். என்ன இருக்கார்? தகுதிக்கேற்ப நிரந்தரமாக எனக்கு கிட்ட வேண்டுகிறேன். இது தாயார்கிட்ட ராமானுஜர் வைக்கிற ரிக்வஸ்ட். புரிஞ்சுங்களா? இந்த புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறவங்களுக்கு பொதுவான அர்த்தத்தை இன்னொருத்தர் சொல்லிவிடுறேன். மிக உயர்ந்த புருஷார்த்தமான பெருமானின் திருவடியிணைத் தாமரைகளை பற்றியதாய் நிலை பெற்ற பரபக்தி பரஞான பரமபக்தி ஆகிய இவற்றாலே உண்டான முழுமையான இடையூறு இல்லாத எப்பொழுதும் ஒரு விரதமாக பயன் ஏதும் கருதாத எல்லை கடந்த பிரியத்துடன் பெருமானது அனுபவத்தால் ஏற்பட்ட எல்லை கடந்த பக்தியினால் உருவான எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதானதும் எல்லாவித கைங்கரியத்திலும் விருப்புடனும் நித்திய கைங்கரியம் செய்யும் தகுதியை பெறுவதற்காக பெரும்பேரான எம்பெருமானது திருவடித்தாமரைகளில் சரணாகதி அடியேனது தகுதிக்கு ஏற்ப நிரந்தரமாக எனக்கு கிட்ட வேண்டுகிறேன். இதான் நம்ம இப்போ திருப்பி படிக்க போகிற அந்த சூர்ணையனோட தமிழ் அர்த்தம் பொதுவாகன்னு வச்சுக்கலாம். இப்போ திருப்பி ஒரு தான் சூர்ணையை படிச்சு விடலாம். பாரமார்த்திக பகவத் சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஞான பரமபக்தி கிருத பரிபூர்ண அனவரத நித்ய விசததம வித்ய விசததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய பகவத் அனுபவ ஜனித அன அனவதிகாதிசய பிரீத்திகாரித அசேஷாவஸ்தோச்சித அசேஷ சேஷதைகரதிரூப நித்ய கைங்கரிய பிராப்தி அபேக்ஷயா பாரமார்த்திகி பகவச்சரணாரவிந்த சரணாகதிஹி யதாவஸ்திதா யதா யதாவஸ்திதா அவிரதா அஸ்துமே அப்படின்னு தாயார்கிட்ட அவர் வேண்டிக்கிறார். தாயார் என்ன சொல்கிறா? அப்படியே நடக்கட்டும், அஸ்துதே. அந்த போர்ஷனையும் பார்த்துடலாம். அப்படியே நடக்கட்டும். பெருமாளுடைய அந்த சரணாகதியினால் தாயார் சொல்கிறது. இது மூணாவது சூர்ண, ஒரே ஒரு வேர்டு தான், அஸ்துதே. அஸ்துதே அப்படியே ஆகட்டும். தயைவ சர்வம் சம்பியஸ்யதே சம்பத்ஸ்யதே. தயைவ சர்வம்னா அந்த சரணாகதிங்கிற அந்த காரியத்தினால எல்லாம் உமக்கு கிட்டும். இன்னும் எப்படி இருக்க, தே அஸ்துதே அப்படியே ஆகட்டும். தயா தயா ஏவ, தயாங்கிறது தயா இல்லை, தயா ஏவ அந்த சரணாகதியினாலே சர்வம் சம்பஸ்யதே உமக்கு உமது அபிதம் அபிமிதமெல்லாம் அழகாக சித்திக்கப் போகிறது, நீர் ஆசைப்படுவதெல்லாம் உமக்கு கிட்டப் போகிறது அப்படின்னு தாயார் சொல்லி விட்றார். இதுதான் இந்த நாம் ரெண்டாவது சூர்ண, மூணாவது சூர்ண, நாலாவது சூர்ணையை பார்த்துருக்கோம். இந்த போர்ஷனை இதோட நிறுத்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு ஒன்று ஒன்றா போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.